எங்களுடைய ப்ரைஸ் எங்கெங்கேயோ தொலைவி பார்த்தோம். ஆனால் இங்கே கிடைக்கிற ப்ரைஸ் வந்து எங்களுக்கு கம்மியாக கிடச்சி இவங்களோட தரம் எங்களுக்கு நல்லபடியாக இருந்ததுனால நாங்கள் எங்களுது ஒரு 10 ஏக்கரா நிலம் இருக்குது, அதில் தனிப்பட்ட காடு மாதிரி இருக்குது, அதில் நாங்கள் வளர்க்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டு இவங்களுடைய ப்ரைஸ் இவங்களுடைய கோழியை நாங்கள் வாங்கிட்டு போயிட்டுருக்கோம்.
நல்லா சிக்ஸ் கொடுக்குறதுங்க சார்.
Okay sir.
மறுபடியும் இப்போ வந்து வாங்கிக்கிறேன்னா நல்லா இருக்குன்னா ஒரு இந்த தூரம் வரணும்.
ஓகே.
இப்போது லாஸ்ட் டைமும் பெட்டர், இந்த வாரம் பெட்டராக இருக்கா, பெட்டர் சிக்ஸ் எனக்கு கிடைக்கிறது.
Okay sir. Okay.
எதாவது இருக்குன்னா மறுபடியும் நான் பிஸ்னஸ் பண்ணுறேன். இல்லை இல்லை பரவாயில்ல சார்.
உங்களுக்கு ப்ரைஸ் டீட்டெயிலாம் பரவாயில்லைங்களா? நம்மளோட அப்ரோச்சு இந்த ரொம்ப அலைச்சலில் விடுறது இந்த மாதிரிலாம்.
இப்போ வேறு இல்லை வேறு ஃபார்ம் கிட்ட இந்த ஃபார்மில் எனக்கு ப்ரைஸோ குவாலிட்டி ரெண்டும் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்குது.
சார் இது வந்து பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழிங்க, ஒரு 10 நாள் ஆனது. ஐவிலேருந்து எல்லாமே இது போட்டாச்சுங்க. நெக்ஸ்ட்டு நம்ம இருக்கிற எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த லசோட்டாவிலேருந்து எல்லாமே போட்டு தான் கொடுப்போம். உங்களுக்கு சிக்ஸ் பார்க்கும்போது தெரியும், இப்போ இருக்கிறது எதுவுமே மூக்கு வெட்டலைங்க இப்போ இருக்கிறதுக்கு. இதே வந்து ஒரு சில வளர்ச்சிக்கு மேலே ஆச்சு அப்படின்னா கண்டிப்பாக வெட்ட வேண்டியதாக இருக்கும். அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா வெட்டி தான் கொடுப்போம். சில நேரத்தில் வெட்டாமையும் கஸ்டமருக்கு டேரெக்டாக கொடுத்துருவாங்க. சிக்ஸு பொறுத்த வரைக்கும் நம்மக்கிட்ட எடுக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தரமாக இருக்கும், அது ஒன்று தான் சார். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளது நாட்டுக்கோழி இருக்குங்க. இப்போ என்ன இறக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 10 நாள் தான் ஆகும். அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், தெளிவான ஒரு இதோடு இருக்குங்க. ஸோ ப்ராப்பராக எல்லாமே வந்து இந்த மாதிரி தான் நம்ம இறக்கி தெளிவாக அந்த ப்ரீட் பண்ணி 1 மந்த்து சிக்ஸாக எடுத்து நம்ம ஒரு ஒரு இடமா கொடுத்துட்ருக்கோங்க. ரகம் வந்து பார்த்தோன்னா கடக்நாத்துங்க, இந்த கருங்கோழின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுதான். இது ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்கும்போதே உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து எல்லாமே ஆக்டிவாகவும் ப்ளஸ் தரமாகவும் இருக்கிறதாங்க பண்ணிகிட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி இதே கடக்நாத் வந்து பார்த்தீங்கன்னா வேறு சேனல்ஸ் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருந்தோம். ஸோ முதல் முறையாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட யூடியூப் சேனல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்துருக்கோம் பசுமை விவசாயம் யூடியூப் சேனலுக்காக. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இது ஸ்பெஷல் இன்டர்வியூவாக ப்ளஸ் 1 by 1 எல்லாத்துக்காகவும் தெளிவாக சொல்லிட்டு இருக்கோங்க. நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த நாட்டுக்கோழி, சோனாலி, கடக்நாத்து, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வான்கோழி, கின்னிக்கோழி எல்லா ரகமும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வளர்த்து கொடுத்துட்ருக்கோம். ஒரு 2-3 வருஷமாக நான் இது பண்ணிகிட்ருக்கேங்க. ஸோ கஸ்டமர்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி சாட்டிஸ்ஃபைடாக இருக்காங்க நம்மக்கிட்ட எடுக்கிறது எல்லாமே. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கம்மியான ரேட்டுக்கும் பண்ணிகிட்ருக்கோம். தென் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெலிவரியும் பண்ணிட்டு கொடுத்துருக்கோம். ஃபார் எக்ஸாம்பிள் ட்ரெயினில் பண்ணி கொடுத்துட்ருக்கோம், அப்புறம் டேரக்ட் டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். பசுமை விவசாயம் யூடியூப் சேனலுக்கு வணக்கம். என்னோட நேம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கார்த்திக். நம்ம லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா தருமபுரியிலேருந்து இங்கே பெண்ணாகரம் லொக்கேஷனுங்க. பெண்ணாகரம் சர்க்கிளில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பி அக்ரகாரம், ஆதனூர், ஜெயம் காலேஜை தாண்டின்னு வச்சுக்கோங்களேன். ஜெயம் காலேஜை தாண்டி இந்த பெண்ணாகரத்துக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு சில சுற்றுவட்டார பகுதிகள் இங்கே மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பொல்ட்ரி ஃபார்மாக தான் இருக்கும். அதில் வந்து நம்மளுக்கு கேஜிஎஃப் போல்ட்ரி ஃபார்ம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு 3 இயர்ஸாக வச்சு பார்த்தீங்கன்னா ரன் பண்ணிகிட்டு இருக்கோம். எல்லா ரகமே பண்ணிகிட்டு இருக்கோங்க. நாட்டுக்கோழி, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சோனாலி, கடக்நாத்து, வான்கோழி, கின்னி கோழி எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கோம். இன்னொரு விஷயம் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த 100% பியூர் நாட்டுக்கோழி அப்படிங்கிறது பெரிய அளவில் எங்கேயுமே இருக்காதுங்க. அசில் பிரீட் தான். அதை வந்து நீங்கள் எடுத்து வெளிமேய்ச்சலை வச்சு பண்ணும்போது ப்ராப்பரான ரிசல்ட் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அதுதான் உங்களுக்கு இந்த வீடியோ தொடர்ச்சியாக பாருங்கள். 1 by 1 உங்களுக்கு தெளிவாக எந்தெந்த சிக்ஸு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத எல்லாத்தையுமே நான் தெளிவாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வித் நீங்கள் உங்கள் ஊரில் இருந்து எங்களுக்கு நமக்கு எப்படி வாங்கிக்கலாம், டெலிவரி ப்ளஸ் ட்ரெயின் டிரான்ஸ்போர்ட்டு எந்தெந்த ஊருக்கு எந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு நான் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.
சார் இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளது நாட்டுக்கோழி இருக்குங்க. இப்போ என்ன இறக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 10 நாள் தான் ஆகும். அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், தெளிவான ஒரு இதோட இருக்குங்க. ஸோ ப்ராப்பராக எல்லாமே வந்து இந்த மாதிரி தான் நம்ம இறக்கி தெளிவாக அந்த ப்ரீட் பண்ணி 1 மந்த்து சிக்ஸாக எடுத்து நம்ம ஒரு ஒரு இடமா கொடுத்துட்ருக்கோங்க. சார் இது வந்து பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழிங்க, ஒரு 10 நாள் ஆனது. ஐவிலேருந்து எல்லாமே இது போட்டாச்சுங்க. நெக்ஸ்ட்டு நம்ம இருக்கிற எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த லசோட்டாவிலேருந்து எல்லாமே போட்டு தான் கொடுப்போம். உங்களுக்கு சிக்ஸ் பார்க்கும்போது தெரியும், இப்போ இருக்கிறது எதுவுமே மூக்கு வெட்டலைங்க இப்போ இருக்கிறதுக்கு. இதே வந்து ஒரு சில வளர்ச்சிக்கு மேலே ஆச்சு அப்படின்னா கண்டிப்பாக வெட்ட வேண்டியதாக இருக்கும். அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா வெட்டி தான் கொடுப்போம். சில நேரத்தில் வெட்டாமையும் கஸ்டமருக்கு டேரெக்டாக கொடுத்துருவோங்க. சிக்ஸு பொறுத்த வரைக்கும் நம்மக்கிட்ட எடுக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தரமாக இருக்கும். அது ஒன்று தான். சிக்ஸு பாருங்கள், உங்களுக்கே புரியும். இந்த ரகம் வந்து பார்த்தோன்னா கடக்நாத்துங்க. இந்த கருங்கோழின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுதான். ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்கும்போதே உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து எல்லாமே ஆக்டிவாகவும் ப்ளஸ் தரமாகவும் இருக்கிறதாங்க பண்ணிகிட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி இதே கடக்நாத் வந்து பார்த்தீங்கன்னா வேறு சேனல்ஸ் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருந்தோம். ஸோ முதல் முறையாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட யூடியூப் சேனல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்துருக்கோம் பசுமை விவசாயம் யூடியூப் சேனலுக்காக. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இது ஸ்பெஷல் இன்டர்வியூவாக ப்ளஸ் 1 by 1 எல்லாத்துக்காகவும் தெளிவாக சொல்லிட்டு இருக்கோங்க. இது வெயிட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்ராக்சிமேட்டாக ஒரு 1.5லேருந்து 2க்குள்ளே தாங்க வரும். கருங்கோழி பொறுத்த வரைக்கும் அந்த ரேஞ்ச் தான், அந்த ரேட் தான் வரும். இப்போ இந்த சிக்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20-25 நாள் ரேஞ்ச் இருக்கக்கூடியதுங்க இந்த கடக்நாத் எல்லாமே, எல்லா ப்ரீடுமே. ஸோ then இது வந்து பார்த்தீங்கன்னா வெளியிலேருந்து மகாராஷ்டிராலேருந்து வந்தது அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைம்ல இருந்து நிறைய வந்து பார்த்தீங்கன்னா சேலிங் ஆகிட்டு இருக்கிறதுமே கடக்நாத்து போயிட்டு இருக்குது. பட் ஆனால் ஒரு சில வில்லேஜஸில் வந்து பார்த்தீங்கன்னா இதை பற்றி தெரிஞ்சவங்க தான் எடுத்துகிட்டு இருக்காங்க. தெரியாதவங்க இதை பற்றி அதிகமாக எடுக்கிறது கிடையாதுங்க. தெரிஞ்சவங்க எடுத்து பண்ணும்போது இந்த வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சென்னை, பெங்களூர் இந்த மாதிரி இடத்துலலாம் சிட்டி சைட்லாம் இது வந்து ரேட் அதிகமான ரேட்டு போயிட்டு இருக்குது. வளர்ந்து நம்ம கிலோ கணக்கில் நம்ம எடுத்து பண்ணும்போதுங்க. ஸோ அதனால் வந்து இது கடக்நாத்து விரும்பி வாங்குறவங்களுக்கு அது வந்து பெனிஃபிட்டாக இருக்கும். அதே மாதிரி இன்னொன்றுங்க, கடக்நாத் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் எனர்ஜி, அதே மாதிரி நோய் எதிர்ப்பு சக்தி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு சிக்ஸுங்க. இதில் வந்து நமக்கு பெருமளவில் நோய் தாக்குதல் இருக்காது. என்னதான் வந்து நோய் தாக்குதல் வந்து எங்ககிட்ட இருந்து உங்ககிட்ட வரும்போது தரமாகவே இருந்தாலும் நீங்கள் பார்த்துக்கிற மெத்தேடு கொஞ்சம் கிளியராக பார்த்துக்கணும். அதை வந்து முதல்ல பார்க்கணுங்க. ஏன்னா நோய் மேலாண்மை வந்து இப்போ நம்ம எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னா கஸ்டமர் சைடு நீங்கள் மெயின்டைன் பண்ண வேண்டியது உங்களுடைய பொறுப்பு தான். நாங்கள் எவ்வளோ தரமாகவே கொடுத்தாலும் இப்போ எங்ககிட்ட இருந்து உங்ககிட்ட வந்துருதுன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் வந்து இன்கேஸ் வந்து இப்போது ஃபீடோ இல்லை தீவனம் தண்ணி ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து சின்னதாக ஒரு பாதிப்பு வருது அப்படின்னா அது பார்த்துக்க வேண்டியது உங்களோட சைடில் தான் இருக்குது. அந்த அட்வைஸ் நாங்கள் கொடுப்போம், சார் இந்த மாதிரி பண்ணுங்கள் இது பண்ணுங்க அப்படின்றத நாங்கள் சொல்லுவோம். பட் நீங்கள் மெயின்டைன் பண்ணுறது உங்கள் சைடில் தான் இருக்குங்க. சார் இந்த அட்டைப்பெட்டி இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி பாக்ஸில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்சல் அனுப்புகிற மாதிரி இருந்ததுன்னா எடுத்து அனுப்பிச்சிடலாங்க. டேரெக்டாக உங்களுக்கு எடுத்து அனுப்பிச்சிடலாம். டே ஓல்டு மந்த் ஓல்டு சிக்ஸாக இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸில் போட்டு ட்ரெயின் வித் பஸ்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட் இருக்கிற ஊருக்கு அனுப்பிடலாம்.
ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நான் இங்கே தருமபுரியில் இருக்கேன். தருமபுரிலேருந்து சேலம், அப்புறம் வந்து திருப்பூர், கோயம்புத்தூர் இந்த மாதிரி ஊர்களுக்கு போகும்போது டேரெக்டாக இங்கேருந்து அனுப்பிச்சிடலாங்க. இதே ரொம்ப லாங் டிஸ்டன்ஸாக போகிறதுக்குலாம் வந்து அது வேறு ஊருக்கு போய் தான் அனுப்பணும். அந்த மாதிரி ஒரு சில சுச்சுவேஷன் இருக்குது. அது நம்ம எந்த அளவுக்கு ரெக்டிஃபை பண்ண முடியுமோ அதை நம்ம பண்ணிக்கலாங்க சார். ஆக்சுவலாக இது வந்து பார்த்தீங்கன்னா சோனாலிங்க. சோனாலி ரகம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கக்கூடியது ஒரு 20 நாள் ரேஞ்சு நம்மக்கிட்ட இருக்குதுங்க. இறக்கி விட்டுட்டு எல்லா வேக்சினுமே நம்ம ப்ராப்பராக போட்டுட்டு ஒன்று ஒன்றும் தர வேண்டியது தந்துட்டு ப்ளஸ் ஃபீட்லேருந்து எல்லாமே பர்ஃபெக்டாக ஆனதுக்கப்புறமா நம்ம கஸ்டமர் சேலுக்கு எடுத்து பண்ணி கொடுக்குறோங்க. ஸோ சிக்ஸோட கலர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே பிளாக்கு ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட்டு எல்லாமே ப்ராப்பராக வந்துடும். எக்கு ஈல்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் சோனாலி வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக இருக்குங்க. ஸோ அந்த எக்கு ஈல்டை பொறுத்து தான் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் லைக் பண்ணுற இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சோனாலி. ஸோ இந்த ரகம் தான் மேக்ஸிமம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சேலிங் போயிட்டு இருக்கக்கூடிய பெஸ்ட் ப்ரீடே வந்து பார்த்தீங்கன்னா சோனாலி தான். சோனாலி நாட்டுக்கோழி இது ரெண்டு போயிட்டு இருக்குங்க. சோனாலி வந்து இப்போ ரீசெண்டாக வந்தது அப்படிங்கிறதுனால நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ உங்களுக்கு தேவையாகிற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆர்டர் பண்ணி எடுத்துக்கலாம். என்ன ஒன்றுனா மினிமமான ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு 50ல இருந்து 100ஆவது இருந்தால் தாங்க நம்மளால் பண்ண முடியும். ஏன்னா அந்தளவுக்கு இருந்தால் தான் நமக்கு வந்து இப்போ நம்ம வேறு ஊருக்கு போயிட்டோ இல்லை டிரான்ஸ்போர்ட்டோ பண்ணி தரணும் அப்படின்னா கண்டிப்பாக அது இருந்தால் தாங்க பண்ண முடியும். அது வந்து மெயினாக நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம பண்ணைக்கு பண்ண சப்ளை பண்ணும்போது ஒரு 500 1000 இந்த மாதிரி நீங்கள் கொடுக்கும்போது பர்ஃபெக்டான ஒரு ப்ரைஸோட மார்ஜினும் நம்மளால் பண்ண முடியும். ப்ளஸ்ஸு நம்ம ப்ரைஸ் லிஸ்ட்டு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கன்சிடரபுளாக போட்டு நம்ம கஸ்டமருக்கு ஏற்ற மாதிரி பண்ணிக்கலாங்க. ஸோ இதுதான். இதை பார்த்துட்டு உங்களுக்கு தேவையாக இருக்கிற அளவுக்கு நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணலாம். இப்போ இருக்கிறது எல்லா ப்ரீடுமே பர்ஃபெக்டாக வந்து கஸ்டமருக்கு தகுந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ உங்களோட ஆர்டர் என்ன வேணும் எப்படி வேணும் அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்கள் எனக்கு தெளிவாக சொல்லுங்கள். நான் உங்களுக்கு எல்லாமே பார்த்து இது பண்ணிடுறேங்க. அதே போல் இந்த சோனாலி வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் அதிகமான வெயிட் வராதுங்க. வளர்ந்தது அப்படின்னா சோனாலி வந்து பார்த்தீங்கன்னா 1 கிலோலேருந்து 1.5 கிலோ தான் வளரும். இதுக்கு முன்னாடி நான் கருங்கோழி பற்றி சொல்லியிருந்தேன், 1.5லேருந்து 2 கிலோ ரேஞ்ச் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த சோனாலி வந்து அதோட வெயிட் கம்மியாக தான் வளருங்க. வளர்றது வந்து எப்படின்னா ஒரு 1 கிலோ 1.5 கிலோ. பொட்டைக்கோழி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1 கிலோ வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு அடுத்தது சேவல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 இவ்வளோ தான் இந்த ரேஞ்சு தாங்க வளரும். ஏன்னா இது வளர்ச்சி வந்து கம்மி. பட் அதே மாதிரி அந்த முட்டையோட ஈல்டுங்கிற எண்ணிக்கை வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்குங்க. ஸோ அதுக்காக தான் நிறைய பேர் சோனாலி வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி லைக் பண்ணிட்டு எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ அதே மாதிரி நீங்களும் உங்களுக்கு தேவையான ரெக்குவயர்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி போட்டுட்டு நம்ம அரேஞ்ச் பண்ணி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு பெட்டரான ப்ரைஸில் கஸ்டமர்ஸ்க்கு பண்ணி கொடுத்துர்லாங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாட்டுக்கோழிங்க. இதுக்கு முன்னால் வந்து நான் சின்ன சைஸ் காமிச்சிருந்தேன். இது வந்து அதோடைய கொஞ்சம் பெரிய சைஸ். ஏன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒன்று ஒன்று நம்ம இருக்கக்கூடிய பேட்சுக்கு தகுந்த மாதிரி கஸ்டமருக்கு சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேட்ச் நான் சொல்லியிருக்கேங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்டாக ஒரு 1 மந்த் ஆகக்கூடிய சிக்ஸுங்க. நம்மளுக்கு பார்த்தாவே தெரியும். முன்ன நீங்கள் பார்த்த சின்ன சைஸுக்கும் இதுக்கும் உங்களுக்கு பார்த்தாவே தெரியுங்க. ஸோ இதுவும் கரெக்டாக ப்ராப்பராக சேலுக்கு இருக்கக்கூடிய ஒரு ரகத்தோட சிக்ஸ் தாங்க. பார்த்துட்டு நீங்கள் எல்லாத்தையுமே அப்படியே உங்களுக்கு தேவையாக இருக்கிற மாதிரி எல்லாத்தையுமே எடுத்துக்கலாம். ஸோ இதுவும் கலர் வந்து பார்த்தீங்கன்னா வளர வளர மாறுங்க. சின்ன சைஸாக இருக்கும்போது ஒரு கலர் இருக்கும். ஸோ போக போக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கலர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சேஞ்ச் ஆகும். இந்த பெருவடை நாட்டுக்கோழி இந்த மாதிரி ரகம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லாமே எடுத்து பண்ணிகிட்ருக்குறோங்க.
ஸோ இது சிக்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கீழே அந்த கால் இது மட்டும் இது பண்ணுங்களேன். இது பெருவடை சிக்ஸாக இருக்கும்போது லென்த்தியாக இருக்கும். வளர வளர வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெருவடை சிக்ஸாக வந்து பார்த்தீங்கன்னா வந்துடும். வெயிட் வந்து அதிகபட்சமாக வந்து உங்களுக்கெல்லாம் வந்து ஒரு 3.5 கிலோ ரேஞ்சு வந்து வளர்ந்துரும்னு வச்சுக்கோங்களேன். பெருசாக வளர்ந்ததுன்னா ஒரு 5 மாதம் 6 மாதம் ரேஞ்சு வளர்ந்ததெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 3.5 கிலோ இந்த ரேஞ்சு கண்டிப்பாக வந்துருங்க. இதே பொட்டைக்கோழி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2லேருந்து 2.25 2.5 இந்த ரேஞ்சில் வளரும். ஸோ இதுக்கான ரெக்குவயர்மெண்ட்டு இந்த சிக்ஸோடதுங்க. ஸோ அது ஒன்று ஒன்றுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக என்ன ஏதுங்கிறத எல்லாமே தெளிவாக சொல்லி தான் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத பார்த்து நீங்கள் அரேஞ்ச் பண்ணி நம்ம எடுத்துக்கலாங்க. ஸோ இந்த நாட்டுக்கோழி ரகமும் நேற்று சொனாலி மாதிரியே வந்து ப்ராப்பராக கரெக்டாக போயிட்டுருக்கு. சார் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போது பெங்களூர் வந்து நமக்கு ஒரு கஸ்டமர் வந்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்து நம்ம நிறைய சேனல் போட்டு நிறைய கஸ்டமர் வந்திருந்தாங்க. அதே மாதிரி இப்போ பெங்களூர்லேருந்து இவங்க வந்திருக்காங்க. ஸோ நம்மளோட ரிவ்யூ அண்ட் நம்ம எப்படி பண்ணோம் அப்படின்றத அவர்கிட்ட கேட்டு பாருங்கள். உங்கள் கஸ்டமர் நீங்கள் இதுக்கப்புறம் எடுக்கும்போது உங்களுக்கு தெளிவாக தெரியும்.
இல்லை, நல்லா சிக்ஸ் கொடுக்குறதுங்க சார்.
Okay sir.
மறுபடியும் இப்போ வந்து வாங்குறேன்னா நல்லா இருக்குன்னா ஒரு இந்த தூரம் வரணும்.
ஓகே
இப்போது லாஸ்ட் டைமும் பெட்டர், இந்த வாரம் பெட்டராக இருக்கா, பெட்டர் சிக்ஸ் எனக்கு கிடைக்கிறது. ஏதாவது இருக்குன்னா மறுபடியும் நான் பிஸ்னஸ் பண்ணுறேன்.
okay sir, okay. உங்களுக்கு ப்ரைஸ் டீட்டெயிலாம் பரவாயில்லைங்களா? நம்மளோட அப்ரோச்சு இந்த ரொம்ப அலைச்சலில் விடுறது இந்த மாதிரிலாம்.
இல்லை பரவாயில்ல சார். இப்போது வேறு இல்லை வேறு ஃபார்ம் கிட்ட இந்த ஃபார்மில் எனக்கு ப்ரைஸோ குவாலிட்டி ரெண்டும் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்குது.
ஓகே சார், ஓகே.
அதுதான் இந்த மாதிரி தூரம் வரும்.
சரிங்க சார்.
எனக்கும் கொஞ்சம் முன்னாடி முன்னாடி பிஸ்னஸ் கொடுக்குறோம்.
ஓகே ஓகே.
ನೀವು நல்லா தான் பண்ணுறேன்னு அவ்வளோதான்.
உங்கள் ஏரியா பேர் சொல்லவே இல்லைங்களா சார்?
நான் ராம்நகர் கிட்ட சென்னப்பட்னா, பெங்களூர் பக்கத்துலேயே Channapatna வரேன் சார்.
உங்கள் பெங்களூர் பக்கத்தில். Okay sir, okay sir, okay sir. ரொம்ப நன்றி எங்ககிட்ட வந்து எடுத்ததுக்கு.
Okay sir.
So next time வந்து நம்ம இதே மாதிரி பார்த்து பண்ணிக்கலாம். நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஒருத்தர் 2 பேருக்கு சொல்லுங்கள், நம்ம பார்த்து ரெடி பண்ணிக்கலாம்.
கண்டிப்பாக பண்ணுறேன், கண்டிப்பாக நான் சொல்கிறேன் சார். ஆயிடுச்சு. Thank you sir.
Okay sir, thanks thanks.
Thank you, thank you.
ம் ஸோ இதே மாதிரி தான் சார் நம்ம எல்லாருக்குமே பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ பெங்களூர்னு மட்டுமே கிடையாது, பெங்களூர், ஆந்திரா, கேரளா வித் தமிழ்நாடு ஓவரால் எல்லா இடத்துலையுமே பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரி வெஹிக்கிள் மூலிமா, அதுக்கப்புறம் ட்ரெயின், பஸ்ஸு எது எதில் பண்ண முடியுமோ எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ நீங்கள் இருக்கிற இடத்துலேருந்து உங்களுக்கு என்ன வேணுமோ எல்லாமே பண்ணி கொடுத்துட்ருக்குங்க. ஸோ என்னோட நம்பர் வந்து மேலே ஸ்க்ரீனில் தரேன் பாருங்கள், அது கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இதுக்கு முன்னாடி ஒரு 2-3 வருஷமாக பண்ணிட்டு இருந்த நான் யூடியூப்பில் போட்டிருக்க வீடியோவும் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். அது உங்களுக்கு நான் இதுக்கு முன்னாடி பண்ணதை நீங்கள் பார்க்கணுன்னா அதில் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்கள் சூஸ் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ என்னோட மொபைல் நம்பரில் எல்லா டீட்டெயிலுமே கொடுத்துட்றேன். நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் வந்துட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் நம்பர் கொடுங்க நம்பர் கொடுங்கன்னு கேட்க வேண்டாம். ஏன்னா எல்லா நம்பருமே நான் டிஸ்கிரிப்ஷன் வித்து என் ஸ்க்ரீன்லேயுமே கொடுத்துட்றேன் சார். அதே மாதிரி இப்போ பெங்களூர்லேருந்து வந்துட்டு போனாங்க. நெக்ஸ்ட்டு அதே சேம் கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா சேம், அதாவது வேறு ஊர்லேருந்து செங்கம்லேருந்து வந்திருக்காங்க நம்மக்கிட்ட எடுக்கிறதுக்கு.
Tiruvannamalai பக்கம் செங்கம்.
திருவண்ண உங்கள் இது சொல்லுங்கள் சார், அப்படியே அட்ரஸ் இது.
சார், நாங்கள் திருவண்ணாமலை மாவட்டத்துலேருந்து செங்கத்துலேருந்து வந்திருக்கோங்க. எங்களுடைய ப்ரைஸ் எங்கெங்கேயோ தொலைவு பார்த்தோம். ஆனால் இங்கே கிடைக்கிற ப்ரைஸ் வந்து எங்களுக்கு கம்மியாக கிடச்சி இவங்களோட தரம் எங்களுக்கு நல்லபடியாக இருந்ததுனால நாங்கள் எங்களுது ஒரு 10 ஏக்கரா நிலம் இருக்குது, அதில் தனிப்பட்ட காடு மாதிரி இருக்குது, அதில் நாங்கள் வளர்க்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டு இவங்களுடைய ப்ரைஸ் இவருடைய கோழியை நாங்கள் வாங்கிட்டு போயிட்டுருக்கோம். அதனால் எந்த பிரச்சனையும் இல்லைங்க. நம்பி வந்து இவருடைய கோழி பண்ணையெல்லாம் வந்து வாங்கலாம்.
சரிங்க சார், ரொம்ப நன்றி சார். நமக்கு ரிவ்யூ சொன்னதுக்கு. ஸோ இங்கே ரெகுலராக பண்ணுங்கள். நம்ம ரெகுலராக நீங்கள் சொன்னீங்க ஆல்ரெடி, இப்போ ஆல்ரெடி வச்சுருந்தீங்க, புதுசாக எடுக்க போகிறீங்க, இதை பெரிய லெவலில் பண்ண போகிறீங்கன்னு சொல்லிட்டு. ஸோ உங்களோட முதல் இதுதான் எங்களுக்குமே இது.
ஓகே சார், ஒன்று
நீங்கள் உங்கள் அளவுக்கு நீங்கள் எப்படி வளர்ச்சி அடைஞ்சிட்டே போகணும் ஒரு ஒருத்தராக கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக. அதுக்காக தான் நாமளுமே நல்லபடியாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
கூட நாங்கள் இது கொஞ்சம் வாங்கிட்டு போயிட்டு போட்டு நம்ம வளர்த்து அதுக்கப்புறம் பெருசாக பண்ணலாம்.
சரிங்க சார், சரிங்க சார். நல்லபடியாக பண்ணலாம் சார். வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
பார்த்து இது பண்ணலாம்,
Okay, thanks sir.
Thank you.
பார்த்து எங்களுக்கும் சப்போர்ட் பண்ணி கொடுங்க.
சரிங்க.
எங்கள் pasumai vivashayam சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள்.
ஓகே சார், பசுமை விவசாயத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
pasumai vivashayam. ஸோ உங்களுக்கு எல்லா ரகமுமே வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக காமிச்சிட்டாங்க வீடியோவில். ரகம் காமிச்சாச்சு, அடுத்து கஸ்டமரோட இதுவும் காமிச்சாச்சு, நம்மக்கிட்ட நேரடியாக வந்து எடுக்கிறதும் காமிச்சிட்டாங்க. நெக்ஸ்ட்டு ஃபைனலாக வந்து நான் ப்ரைஸ் டீட்டெயில் மட்டும் சொல்லிட்டு இருக்கேன், சொல்கிறேன். பட் இந்த ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்ராக்சிமேட்டடான ப்ரைஸ், இப்போதைக்கு மார்க்கெட்டில் இருக்கிறது மட்டும் தான் நான் சொல்ல போகிறேங்க. இதில் இருக்க ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 ரூபா ஏறலாம் இறங்கலாம், அது சரியாக நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா மார்க்கெட்டில் நீங்கள், அதாவது இந்த வீடியோவை நீங்கள் பார்க்கும்போது மார்க்கெட்டில் என்ன ப்ரைஸ் இருக்கோ அதுதான் நம்ம பண்ண முடியுங்க. ஃபஸ்ட்டு வந்து நாட்டுக்கோழி சொல்கிறேன் பாருங்க. நாட்டுக்கோழி இப்போ போயிட்டு இருக்கிறது 70லேருந்து 80 ரூபா ரேட்டு, 70 to 80 இந்த ரேட்டுங்க. அதே சேம் வந்து பார்த்தீங்கன்னா சோனாலியும் அவ்வளோதான், 70 to 80 போயிட்டுருக்கு. அதுக்கு அடுத்தது கடக்நாத்தும் சேம் அதே தான், 70 to 80. அதுக்கு அடுத்தது வான்கோழி. வான்கோழி வந்து பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்டாக 180 to 200, 200 ரூபா இந்த ரேஞ்ச் போயிட்டு இருக்குதுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா கின்னி கோழி. கின்னி கோழி வந்து பார்த்தீங்கன்னா 100 ரூபா ரேட்டு. இந்த கேட்டகரி தாங்க போயிட்டுருக்கு. விலையிலேருந்து எல்லாமே உங்களுக்கு சொல்லிட்டேன். இப்போ சொல்லிடுறது ஒரு அப்ராக்சிமேட்டடான ப்ரைஸ். இதுலேருந்து ஒரு 10 ரூபாய் குறையலாம், 10 ரூபா ஏறலாங்க. ஸோ இது முன்னாடி வந்து என்னென்னா நம்ம சொல்கிறது வந்து இப்போ இங்கே சொல்லியிருக்கோம், ரிட்டன் கேட்கும்போது அதிகமாக கேட்குறாங்களே அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அது கான்செப்ட் என்ன அப்படின்னா, இருக்கும்போது மார்க்கெட்டில் என்ன ரேஞ்ச் இருக்கோ அது நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. அப்படி இல்லைனா நேரடியாக நம்ம கஸ்டமரே வந்து நம்ம இடத்துல எடுத்து நம்ம அந்த மாதிரி சொல்ல மாட்டாங்க. அது நீங்களே பார்த்துருப்பீங்க. எல்லாருக்குமே பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ நீங்களும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேவையானதை ஆர்டர் பண்ணுங்கள். எனக்கு வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணுங்கள், நான் உங்களோட ஆர்டர் எடுத்துக்கிட்டு இப்போ நீங்கள் உங்கள் ஊர்லேருந்து பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ உங்கள் ஊருக்கு வந்து எனக்கு உடனடியாக பண்ண முடியல, ஒரு 2 நாள் 3 நாள் கழிச்சு தான் பண்ணுற மாதிரி இருக்குன்னா நீங்கள் அமௌண்ட் அட்வான்ஸ் வாங்கிட்டு 2 நாள் 3 நாள் நான் வந்து அதுக்குள்ளே உங்கள் லைனில் மற்றவங்களுக்கு வந்து ஆர்டர் எடுத்துகிட்டு பண்ணி கொடுத்துருவேன். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து இப்போ மதுரையில் இருக்கீங்க, தூத்துக்குடியில் இருக்கீங்க அப்படின்னா அந்த வழியில் இப்போ எங்கள் ஊர் தருமபுரியிலேருந்து நான் மதுரை போகிறதுக்கு வழியில் அந்த கரூரோ நாமக்கல்லோ இப்போ வந்து திண்டுக்கல் இந்த மாதிரி வழியில் ஒருத்தருக்கு ஆர்டர் எடுத்துகிட்டு போகும்போது அவங்களுக்கு டேரெக்டாக டெலிவரி பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி தான் நம்மளோட ஃபார்மெட்டு. ஸோ உங்களுக்கு ப்ராப்பராக உங்களோட வீட்டுக்கு தேவையான அளவுக்கு டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். அப்படி இல்லை அப்படின்னும் போது ட்ரெயினில் பண்ணும்போது சேலம் ரயில்வே ஸ்டேஷனில் இருந்து நாங்கள் பண்ணுவோம், அதை உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி தான் எல்லாமே ப்ராப்பராக பண்ணிகிட்ருக்கோம். ஸோ எங்கள் சைடு நாங்கள் கரெக்டாக பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. உங்கள் சைடு வந்து நீங்கள் வளர்க்குறத தெளிவாக பார்த்துக்கோங்க. ஸோ இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, எல்லாருமே முதல் டைம் வளர்க்கணும் அப்படின்றனால மொத்தமாக வீடியோஸ் பார்த்துட்டு வந்து எடுத்துட்டு ஒரு சில டைமில் டெத் ஆயிடுச்சுன்னு சொல்லி கஷ்டப்படுறாங்க. அது வேண்டாம். ஃபஸ்ட்டு நீங்கள் எடுக்கும்போது கொஞ்சம் தெளிவான ஒரு புரிதலோடு எடுத்து இந்த மெயின்டெனன்ஸ் பண்ணி நீங்கள் ப்ராப்பராக தெளிவாக அதிலே இறங்கி பண்ணால் மட்டும்தான் சார் பண்ண முடியும். அரைக்குறையாக பார்த்துட்டு இப்போ நம்ம மொத்தமாக ஒரு 100 50 மட்டும் எடுத்து இறக்கி அது டெத் ஆயிடுச்சு அப்படின்னாலும் உங்களுக்கும் கஷ்டம். இப்போ என்கிட்ட எடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கும் ஒரு கெட்ட பேர். அதாவது நான் கொடுக்கும்போது சிக்ஸ் தெளிவாக கொடுத்துட்றேன், நீங்கள் தெளிவாக வந்து வளர்த்து நீங்கள் ப்ரீட் பண்ணிக்கிறது உங்கள் இதில் தான் இருக்குது. நல்லபடியாக உங்களுக்கு பண்ணி கொடுக்குறேன். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய வருகைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.